நீங்க எப்பவாவது ஒரு வீடியோவை கிளிக் பண்ணிருக்கீங்களா? அது உடனே அப்பியர் ஆகிடும்ல? பார்க்க மேஜிக் மாதிரி இருக்கும். ஆனா இது மேஜிக் இல்ல, இதுதான் டெக்னாலஜி. அந்த சிங்கிள் கிளிக் தான் ஒரு இன்கிரெடிபிள் சூப்பர் ஃபாஸ்ட் ஜேர்னியோட ஸ்டார்டிங் பாயிண்ட். நீங்க கிளிக் பண்ணதுமே உங்க ரிக்வெஸ்ட் ஒரு குட்டி இன்ஃபர்மேஷன் பேக்கேஜா கன்வெர்ட் ஆகுது. இந்த டேட்டா பேக்கெட் உங்க கம்ப்யூட்டரை விட்டு வெளியே போய் உங்க ஸ்ட்ரீட்டுக்கு கீழே இருக்கிற கேபிள்ஸ் வழியா டிராவல் பண்ணுது. அப்படி போய் இன்டர்நெட்னு சொல்ற ஒரு பெரிய இன்ஃபர்மேஷன் ஹைவேல ஜாயின் பண்ணிக்குது. இந்த journey cities, countries, even oceans கூட லெஸ் தென் ஒன் செகண்ட்ல கிராஸ் பண்ணிடும். உங்க ரிக்வெஸ்ட் டேட்டா சென்டர்னு சொல்ற ஒரு ஸ்பெஷல் பிளேஸ்க்கு போய் ரீச் ஆகுது. இது வெப்சைட்ஸ் அண்ட் வீடியோஸ்க்கான ஒரு ஜெயண்ட் லைப்ரரி மாதிரி. உங்க குட்டி பேக்கெட் நீங்க கேட்ட அந்த ஃபன்னி கேட் வீடியோ எங்க இருக்கோ அந்த கரெக்ட் சர்வரை லொகேட் பண்ணிடுது. ஆனா நீங்க கேட்டது ஒரு சின்ன பேக்கெட் மட்டும் இல்ல, ஒரு ஃபுல் வீடியோவே கேட்டிருக்கீங்க. அதனால அந்த சர்வர் தௌசண்ட்ஸ் ஆஃப் நியூ பேக்கெட்ஸை திருப்பி சென்ட் பண்ணுது. அதுல ஒவ்வொன்றும் அந்த வீடியோவோட ஒரு குட்டி பீஸை கேரி பண்ணிட்டு வருது. அதெல்லாம் சூப்பர் ஃபாஸ்டா உங்க வீட்டுக்கு, உங்க கம்ப்யூட்டருக்கு ரிட்டர்ன் வருது. உங்க கம்ப்யூட்டருக்கு வந்ததும் அந்த குட்டி குட்டி பீசஸ் எல்லாம் கரெக்ட் ஆர்டர்ல ஒன்னு சேருது and there is your video. World ஃபுல்லா போயிட்டு ரிட்டர்ன் வர்ற இந்த என்டையர் ஜர்னி ஒரு செகண்டுக்குள்ள நடக்குது. சோ நெக்ஸ்ட் டைம் நீங்க கிளிக் பண்ணும்போது உங்க ரிக்வெஸ்ட் குளோபல் இன்ஃபர்மேஷன் ஹைவேல எடுக்கிற இந்த அமேசிங் ஹை ஸ்பீட் ஜர்னியை நினைச்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க, உங்களோட சந்தேகங்களை கமெண்ட்ல கேளுங்க. மறக்காம எங்க கிட்ஸ் கார்னர் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.